1979ஆம் ஆண்டு வெளியான அகல் விளக்கு திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகமானார் விஜயகாந்த் அவர்கள். 1991ஆம் ஆண்டு வெளியான கேப்டன் பிரபாகரன் படத்தில் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருந்தார். இப்படம் இவருடைய 100வது படம். இந்த படத்தின் மூலம்தான் விஜயகாந்த் அவர்களுக்கு கேப்டன் என்ற அடைமொழி வந்தது. இந்த படத்தில் சரத்குமார், மன்சூர் அலிகான், லிவிங்ஸ்டன், ரம்யா கிருஷ்ணா, ரூபினி ஆகியோர் நடித்திருந்தனர். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கேப்டன் பிரபாகரன் படம் 34 ஆண்டுகள் கழித்து கடந்த 22ஆம் தேதி ரீ ரிலீஸ் ஆனது. இப்படத்தை ரசிகர்கள் மட்டுமல்லாமல் கேப்டனின் குடும்பத்தாரும் பார்த்தனர். ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் முதல் 3 நாட்களில் 1.25 கோடி வசூலித்துள்ளதாக தகவல் வந்துள்ளது. 34 ஆண்டுகளுக்கு பிறகு நவீன தொழில்நுட்பத்துடன் டிஜிட்டல் வடிவில் வெளியாகியுள்ள கேப்டன் பிரபாகரன் படம் மீண்டும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க.